திமுக அடுத்த தடவை அடுத்த ஆட்சி வரணும், இதுக்கு என்ன வேணா பண்ணிக்க, கூட்டணி கட்சி நீ ரவுடித்தனம் பண்ணு, கொலை பண்ணு, வெட்டு குத்து என்ன வேணா செஞ்சுக்க, என்ன வேணா பண்ணிக்க, எதிர்கட்சிக்காரன் என்ன வேணா நீ பண்ணிக்க. நாங்கள் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், பல்வேறு விஷயங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம், பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இதுல வந்து என்னன்னா, நடிகர் விஜய்ங்கிறது வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லி நாங்கள் ஆரம்பத்துல வந்து சொல்லிட்டு இருக்கோம். அவர் ஒரு கிறிஸ்தவ வெறியர்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கிறிஸ்தவ வெறியர்னு சொல்லி அவர் கிறிஸ்தவர்களுக்காண்டி அவர் என்ன வேணா பண்ணுவாரு. இந்த கச்சத்தீவுங்கிறது வந்து யார் கொடுத்தா இவர் ஜோசப் விஜய் எங்க கேட்கணும்? தமிழக வெற்றி கழகத்துல நிறைய பேர் சொல்றாங்க, ரசிகர்கள் மெண்டல் பயலுக, கிறுக்கு பயலுக, ஜோசப் விஜய் பயலுக. நாங்க பல தடவை சொல்லிட்டு இருக்கோம், சின்ன பயலுக, டேய் அவர் கிறிஸ்தவ வெறி கொண்ட ஒரு சொல்றா எதுக்குடா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். கொஞ்சமா யோசிக்கணும். இப்போ ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து அவனுக்கு 1000 விஷயம் இருக்கும். நம்ம தமிழோட கலாச்சாரம் மண்ணும் பெண்ணும் ஒண்ணு, ரெண்டே எவனும் விட்டு கொடுக்க மாட்டான். அப்படி ஒரு விஷயத்துல இருக்கு. நீங்க காதலிக்கிறீங்களா? நம்ம காதல் புனிதமானதை நாங்க காதலை எதிர்க்கல, ஜாதி மறுப்பு கல்யாணத்தை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா பெற்றோர், அவங்க பெற்றோர் இருக்காங்களே, பெற்றோர்களுக்கு புரிய வச்சு அதை வந்து நீங்க அதை வச்சு நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம் இல்லையா? அப்படி இல்லாம நீங்க என்ன செஞ்சுறீங்க, அதை மீறி போய் கல்யாணம் பண்றீங்க. அதை மீறி போய் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நல்லா இருந்தா சரிதான், புரியுதா? சரியா போச்சு அப்படின்னு அதை விட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணி இவன் இன்னொருத்தன் கூட போவ, அவன் இன்னொருத்தன் கூட போவ, அசிங்கம் யாருடா? அசிங்கம் யாருடா? எங்களுக்கு தானடா, பெண்ணை பெற்றவங்க தான்டா அசிங்கம். அப்ப பெண்ணு போச்சு, குடும்பத்துக்கு ஏற்கனவே போச்சு. அப்ப நாங்க என்ன செய்வோம்? நேதாஜி சுபாஷ் சந்திரன் ஒண்ணு பேனாவானா பேனாவானால தீரு ஒண்ணு உன் மனது என்ன சொல்லுது? நேதாஜி சுபாஷ் சந்திரன் பேனாவால் ஒரு பக்கம் ஒரு பையில பேனா வச்சுட்டு இடுப்புல கத்தி வச்சுக்குவோம், மனசுக்கு என்ன பண்ணுதுன்னு செய்யறாரு. அப்படிப்பட்ட கொள்கையில நாங்க வந்தவங்க. லவ் ஜிகாத் என்ற பேரையில ஒரு பெண்ணை காதலிச்சு அவன் இஸ்லாமிய மதம் மாத்துறானே, அப்ப எங்கடா நீங்களா வரீங்களாடா? அதே இஸ்லாமியர்கள் எத்தனை பெண்கள் ஆசிரியப்பட்டு அந்த எத்தனை பெண்கள் ஆசிரியப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க ஏதாவது சப்போர்ட் வந்து ஏதாவது வந்து போராட்டம் பண்ணிருக்கீங்களா? அதே போல எத்தனை பெண்களை இந்து பெண்களை கிறிஸ்தவ மதமா மாத்துறான் அவன் லவ் பண்ணி, அப்பெல்லாம் வந்து கேட்க மாட்டீங்க. எங்க இந்துக்குள்ள இருக்கிறத அது இந்துக்குள்ள நாங்க பேசி தீர்த்துக்குவோம், அங்க உங்களுக்கு என்ன வேலை?
விஜய் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் malaikottai dharma இருக்கிறார். அவரை வரவேற்போம். வாங்க.
வணக்கம் வணக்கம். இன்னிசை தமிழ் நேயர்களுக்கும் அதனுடைய ஆதரவாளர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து 2026 தேர்தல் சட்டசபை தேர்தல் நெருங்கி வருது. இதனால வந்து பல கட்சிகள் பல விதமான முயற்சிகள் எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த டைம் வந்து இந்து மக்கள் கட்சி வந்து இப்போ வந்து தேர்தலுக்காக என்ன முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க?
தேர்தலுக்கு வந்து இந்து ஓட்டு வங்கியை வந்து நாங்கள் உருவாக்கணும்னு சொல்லி நீண்ட நாளாக நாங்களோட கோரிக்கைகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ வந்து எங்களுடைய பிஜேபி உடைய மாநிலத்தில் அமித்ஷா அவர்கள் உத்தரவின் பேரில் வந்து எடப்பாடி அவர்கள் தமிழக முதல்வர் எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் அவரோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவர் வந்து எடப்பாடி முதல்வரை ஆக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. கூட்டணி பிஜேபி கூட்டணி. நம்ம வந்து அவங்களுடைய கரத்தை நாங்கள் வலுப்படுத்துறதுக்காண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து சார்பாக நாங்கள் வந்து கூட்டணி வச்சு அவருடைய.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு டிஜிபி அலுவலகத்திலேயே போய் ஒரு வந்து ஏர்போர்ட் முடியும் போது அவர் வந்து ஒரு மனு கொடுக்க போயில இந்த பிசிக்கு ஒரு டிஜிபி, அதாவது மாநில போலீஸ் காவல் அதிகாரியினுடைய ஆஃபீஸ் முன்னாடியே வந்து ஒருத்தர் வந்து தாக்கல் வராங்க அப்படின்னா இப்போ இந்த தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு திராவிட மாடல். இப்போ கூட வந்து தமிழக முதலமைச்சர் வந்து mkstalin அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, தமிழகத்தை நான் தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2 நாள் சொன்னார், இன்னைக்கு கூட சொல்லி அண்ணா பிறந்த நாள் இன்னைக்கு கூட சொல்லியிருக்கிறாரு. அந்த தமிழகத்தில் தலைகுனிய மாட்டேங்கிறப்ப அவருடைய கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவருடைய கூட்டணி கட்சிகள் ஃபார்வர்டு பிளாக் அது இருக்கு, ரெண்டாவது இந்த விடுதலை சிறுத்தை இருக்கு. இப்ப இந்த கூட்டணி கட்சிக்காரங்க வந்து என்ன வேணா நீங்க செஞ்சுக்கலாம், அவங்களுக்கு மேல எந்த விஷயமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, நடவடிக்கை கிடையாது. இப்ப நீங்க உதாரணம் சொல்லணும்னா நம்ம தமிழகத்தின் தலைநகரம் Chennai டிஜிபி அலுவலகத்து வாசல்ல ஒரு ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவர் என்பவர் வந்து அவர் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்காரு. அந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் இது திட்டமிட்டு நடந்ததா இல்ல திட்டமிடாம நடந்ததா, இது யார் வந்தா சொல்லி எல்லாமே ஒரு திட்டமிட்ட செயல் தான். ஏன்னா விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. அவங்க என்ன பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்காங்களா, மனு கொடுக்க வந்திருக்காங்களா? அப்ப என்ன அப்படிங்கிறப்ப பார்க்கும்போது அந்த இடத்துல இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து வம்புழுக்கணும், பிரச்சனை பண்ணு மிகப்பெரிய ஒரு திட்டமிட்ட சதிகள் அங்க நடந்திருக்கு. அதுக்கு பலிகடாதான் அந்த ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஆயிருக்கிறாரு. அந்த ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அதுக்குள்ள அப்படிங்கிறப்ப என்ன வரும்போது இவரை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து thirumavalavan வந்து தகாத வார்த்தைலாம் பேசியிருக்காரு, வா வாப்பா பார்த்துக்கலாம் நீயா நானான்னு சொல்லலாம் பேசியிருக்காரு. அதுக்கு அவங்க தொண்டர்கள் அதுல பாருங்க, அதுல வந்து இவங்க விடுதலை சிறுத்தை thirumavalavan ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இந்து பறையர், ஆனா அதுல ஒரு இஸ்லாமியர் வந்து பாக்ஸிங் போட்டு அவர் அடிக்கிறாரு. அப்ப அடிக்கும் போது இவரும் கை கலப்பாது. அப்ப தன்னுடைய தற்காப்புக்காண்டி ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துப்படி 6 இன்ச்சு கத்தி வச்சுக்கலாம். அது யாரா இருந்தாலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துப்படி 6 இன்ச்சு கத்தி வச்சுக்கலாம். அந்த கத்தியை வந்து வச்சு தற்காப்புக்குறாரு. அப்புறம் 3 பேர் ஓடி போயிடறாங்க. இது முடிஞ்சது. ஏன்னா இந்த கத்தி எடுக்காத முன்னாடியே அங்க இருக்க தமிழக காவல்துறை அதிகாரிகள் அங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதை தடுத்திருக்கலாம்ல. இதை ஏன் செய்யலை? ஏன்னா எல்லாமே திட்டமிட்டு என்ன வேணா நீ செய்ய, என்ன வேணா பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுல வந்து வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அப்படின்னு இருக்காரு. ரஜினிகாந்த் எல்லாம் மிகப்பெரிய கொலைகாரன், அவனால எத்தனை கொலை Chennai யில நடந்திருக்கு, அவரை வச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த விடுதலை சிறுத்தை, இந்த ரவுடிச டீம், இது தொடர்ந்து தமிழகத்தினால விடுதலை சிறுத்தைங்கிறனால ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, பிரியாணிக்கு காசு கொடுக்காம போறது, தலைவர் thirumavalavan பிறந்த நாளுக்கு வந்து பவுஸ் கேட்கறது, பவுஸ் கேட்டோன்னா அதில் கொடுக்கலன்னா அவங்க கடையெல்லாம் அடிச்சு ஒடுக்கிறது, முழுக்க முழுக்க ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்தான். இதுல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் துணை கொண்டு தான் இந்த விடுதலை சிறுத்தை நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவர் அடிக்கடி அந்த thirumavalavan அப்படி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை பாருங்க, அது நடந்துருச்சு. காவல்துறை உடனே பாக்குது இதுல என்ன அப்படிங்கிறப்ப 2 பேர் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பேர் பெட்டிஷன்ல இவர் கத்தியால் கிழிச்சதுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, இவங்க அடிபட்டதுக்கு இவருக்கு அடிபட்டதுக்கு காயம் இல்லை. அதனால ஒரு சண்டை போட்டிருக்க ஒரு வீரன். ஏன்னா நம்ம ஒண்டி வீர பரம்பரை ஆச்சே, வீரன் தானே, ஒண்டி வீர பரம்பரை தானே நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி. அப்படிங்கிறப்ப அந்த பரம்பரை ரோசத்தை எடுத்து செஞ்சுட்டு பண்ணிட்டாரு. ஆனா அந்த காவல்துறை என்ன செய்யுது, திராவிட மாடல் காவல்துறை ஏவல் பாருங்க. அப்ப யாரை கைது பண்ணதுன்னா இங்க பெட்ல படுத்திருக்கவங்களையும் இங்கிட்டு இருக்கிறவங்க ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணி ரிமாண்ட் பண்றாங்க. இங்கிட்டு ஒரு பெட்ல விட்டு இவங்களுக்கு கேஸ் போட்டாங்களா போடலையான்னு இது வரைக்கும் ரிசல்ட் தெரியல. ஒரு சாதாரண மிஞ்சி போனா அவங்களுக்கு என்னன்னா ஒரு பெட்டி கேஸ் ஏற்படும். ஆனா ஏர்போர்ட் முதல்ல 307 கொலை முயற்சி அப்படின்னு போட்டு இன்னைக்கு குண்டர் தடுப்பு காவல் சட்டத்துல போட்டிருக்காங்க. அப்ப இதுலயே எவ்வளவு தெரிஞ்சது, காவல்துறையா இல்ல திராவிட மாடல் ஏவல் துறையான்னு இது நீங்க உங்களுக்கு தெரியும்.
திராவிட இந்த திமுக தவிர எந்த கட்சி இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க.
திமுக அடுத்த தடவை அடுத்த ஆட்சி வரணும். இதுக்கு என்ன வேணா பண்ணிக்க, கூட்டணி கட்சி நீ ரவுடித்தனம் பண்ணு, கொலை பண்ணு, வெட்டு குத்து என்ன வேணா செஞ்சுக்க, என்ன வேணா பண்ணிக்க, எதிர்கட்சிக்காரனை என்ன வேணா நீ பண்ணிக்க, எல்லாமே அப்படிதான். அப்படிதான் முன்னாள் முதல்வர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தமிழகத்துல பிரச்சாரம் பண்றாரு. அப்ப அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப அவருடைய கூட்டணியில் உள்ள ஃபார்வர்டு பிளாக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார்வர்டு பிளாக்னா 30-40 இருக்கு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஜாதி தலைவர் இல்ல, அவர் தேசியத்துக்காண்டி வாழ்ந்தவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய ஃபார்வர்டு பிளாக் ஆரம்பிச்சதை தமிழகத்துல தலைமை கொண்டு வெற்றிவேல் வீரவேல் போனார். அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி இதெல்லாம் பண்ணாரு. இன்னைக்கு அதுல சில தலைவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காண்டியும் பணத்துக்காண்டியும் இந்த திராவிட மாடல் கைகூலிக்காண்டியும் எதாவது செய்யணுங்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழகத்துல வரும்போது இந்த 4 வருஷமா நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஃபார்வர்டு பிளாக் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. எதுக்குன்னா கருப்பு கொடி காமிக்கும், மறியல் பண்ணும், வராத துரோகி துரோகி இதெல்லாம் சொல்லும். துரோகி எதுக்குடா சொல்றேன்னா இந்த விஷயம் எதுக்குடா வருது அப்படிங்கிற பார்க்கும்போது அது ஒரு சமுதாயத்தை தேவருங்கிற ஒரு பெல்ட்டுக்கு வந்துருது. பன்னீர்செல்வம், அப்புறம் எக்ஸெட்ரா, நம்ம டிடிவி தினகரன், சசிகலா அம்மா இந்த பக்கம் வந்து துரோகின்னு சொல்றாங்க. அந்த பக்கம் என்னடா இன்னொரு ஃபார்வர்டு பிளாக் என்னடா செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10.5 ஏன் இந்து வன்னியர்களுக்கு மட்டும் கொடுத்த, ஏன் எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுறது. 10.5ங்கிறது வந்து காலங்காலமா வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜானகி அம்மா, அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, கருணாநிதி காலத்துல வந்து 108 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு. சும்மா கொடுத்தாரு? இந்து வன்னியருக்கு மட்டும் கிடையாது, 108 ஜாதி. அதுல தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஜாதி உள்பட இப்ப mkstalin இருக்காருல்ல, இசை வேளாளர், அந்த ஜாதிக்கும் சேர்த்து தான் பங்கு கொடுத்தாங்க. அப்ப இருந்து இது வரைக்கும் இந்து வன்னியர் சமுதாயம் நாங்க எங்களுக்கு பத்தவே இல்லை, எங்களுக்கு பத்தலை, எங்களுக்கு 20% இடஒதுக்கீடுன்னு இது வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. சும்மா வரல அந்த இடஒதுக்கீடு ஒதுக்கணும். 21 இந்து வன்னியர்கள் வந்து தமிழக காவல்துறையினால துப்பாக்கி குண்டு பட்டு உயிர் பலி இறந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இடஒதுக்கீடை இவர் வந்து 10.5 இடஒதுக்கீடு கொடுத்துட்டாராம் ஆட்சியில. ஏன் கொடுத்த ஏன் கொடுத்தேன்னு இதை வச்சு இதை வச்சு பண்றாங்க. இதை வச்சு இதே தான் நாங்க கேட்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மதுரை விமான நிலையத்துக்கு பெயரை சூட்டணும்னு சொல்லி நாங்கள் நீண்ட நாள் கோரிக்கை வந்து தென் மாவட்ட மக்களும் சரி, இல்லை அனைத்து தேச பக்தர்களும் சரி, அனைத்து ஹிந்துத்துவாதிவாதிகளும் சாட்சாத் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து முருகப்பெருமானுடைய அவதாரம், அவருக்கு மதுரை விமான நிலையத்துல பெயரை சூட்டணும். இதுல எதிர்த்தரப்பு தேவேந்திர குலத்தை சேர்ந்தவங்க அவங்க என்ன செய்றாங்க, இமானுவேல் சேரன் சொல்றாங்க. இமானுவேல் சேரன் யாரு? நம்ம மக்கள், நீங்க இந்து பறையரு, இந்து பல்லரு, நீங்க அவரு வந்து கிறிஸ்தவர், அவங்க மக குடும்பமே எல்லாமே கிறிஸ்தவர். அவர் பேர் நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அதனால வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும் பொழுதே நாங்க வந்து இந்து மக்கள் கட்சி சத்திரர்கள் பேரவை சார்பாக நாங்க என்ன செஞ்சோம்னா மனு கொடுத்தோம். மதுரை விமான நிலையத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும், அதே இடத்தில் மன்னர் சுந்தரலிங்கனார் சிலையை நிறுவ வேண்டும் கோரிக்கை நாங்க கொடுத்தோம். இப்ப அது நடந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல சின்னாளப்பட்டி வட்டத்துல எடப்பாடி முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கோரிக்கை வச்சிருக்காரு. நான் மத்திய அரசுல நான் வலியுறுத்துவேன்னு சொல்லி அந்த கோரிக்கை வச்சிருக்காரு. அதுக்கு எதிர்ப்பு. இதுல ஊடால எங்க அண்ணன் சீமா அவர் பாருங்க, அவர் மதுரை விமான நிலையத்துக்கு இது வந்து இது வரும் இது வரும் அப்படின்னு சொல்லி போட்டு பாண்டியர்கள் விமான நிலையம் வைக்கணுமா? ஏயா உனக்கு வேற வேலையே இல்லையா? நீ தான் காக்கா குருவி மாடு வீடுன்னு அலைஞ்சு போயிட்டு இருக்க, ஏதோ வச்சு பேசிட்டு இருக்க. நினைச்சா எங்க அப்பன் சித்தப்பன் முருகன், எங்க மாமன் கிருஷ்ணன் அப்படின்னு வருவா. அதனால உனக்கு சில நேரத்துல நாங்க ஆதரவு கொடுக்க வேண்டியது இருக்கும், உனக்கு சில நேரத்துல எதிர்ப்பு தரவு கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்ப மதுரை விமான நிலையத்துக்கு வந்திருக்கிய, அதனுடைய வரலாறுகள் தெரியுமா இந்த சீமானுக்கு? அதனுடைய அதுக்கு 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 அதுக்காக சிந்தினிய ரத்தங்கள் தெரியுமா? அதுக்குண்டான சிந்திய போராட்டங்கள் தெரியுமா? அந்த போராட்டங்களுக்கு வந்து நீ இப்ப வந்து அதை இழிவுபடுத்துற மாதிரி பேசுற. தயவு செய்து எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க பெயரை சூட்டன்னு சொல்லி சீமான் அவர்களே ஆதரவு கொடுங்க, அந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களே ஆதரவு கொடுங்க. இல்லை என்றால் வருங்காலத்தில் தேச பக்தர்களை ஒன்று திரட்டி, தேவேந்திர குலத்து சமுதாயத்தும் ஒன்று திரட்டி, தேவர்கள் சமுதாயத்தும் ஒன்று திரட்டி, மிகப்பெரிய உங்களுடைய அலுவலகமோ உள்ள அல்லது உங்களுடைய வீட்டோ நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று இதன் வாயில் தெரிவிச்சுக்கிறேன்.
வந்து நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நம்ம பெரியார் தான் வச்சு முன்னிறுத்தி அவர் அரசியல் நடத்துற பண்றாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நடிகர் விஜய்
நடிகர் விஜய் வந்து பெரியாரை முன்னிறுத்தி தான் அரசியல் பண்ற மாதிரி தோணுது. அவர் எப்படி இந்த தமிழக அரசியல் பெரியார் வந்தால் தான் இருக்க முடியும்னு பிளான் பண்றாரா? எதனால எப்படி பிளான் பண்றாரு?
நாங்கள் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், பல்வேறு விஷயங்கள் போராட்டங்கள் பண்ணியிருக்கோம், பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்னா, நடிகர் விஜய்ங்கிறது வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லி நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அவர் ஒரு கிறிஸ்தவ வெறியன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கிறிஸ்தவ வெறியன்னு சொல்லி அவர் கிறிஸ்தவர்களுக்காண்டி அவர் என்ன வேணா பண்ணுவார். அது எந்த கிறிஸ்டனா இருக்கட்டும், பெந்தகோசா இருக்கட்டும், சிஎஸ்ஐயா இருக்கட்டும், எந்த கிறிஸ்டினா இருக்கட்டும், அந்த கிறிஸ்தவர்கள் பாதர்களால் தூண்டப்பட்டு இந்த தமிழகத்தில் ஒரு கிறிஸ்தவ அமைப்பு வேண்டும் என்று அதை வந்து அவர் தொடர்ந்து வழிமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதன்படி தான் அந்த கொடியும் அறிவிச்சிருக்காரு, அதன்படி தான் அந்த ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. அதன் வரைக்கும் தான் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு.
வந்து நடந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிஎம் வந்து அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மோடி வந்து ஏதோ பாய் சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து கட்சி தீயை வந்து மீட்கணும்னு இவர் புதுசாக சொல்றாங்க. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு கட்சி தீயை மீட்கணும் அப்படிங்கிறாரு. அது எப்படி எந்த விதத்தில்?
அருமையான வாசகங்க, அருமையான ஜோசப் விஜய் செஞ்சிருக்க விஷயம். ஆனா கேட்கறதுலாம் கேரளா ரைட்டு தான். மோடி மஸ்தான்ங்கிறது, மோடி பாய், நரேந்திர மோடி தாமோதர பாய் அப்படின்னு சொல்றது, தமிழக முதலமைச்சரை வந்து அங்கிள்னு சொல்றது, அப்படி ஒரு தோரணை ஆசிரியர் பேசுறதெல்லாம் தவறு தானேங்க. இவர் வந்து எதை பத்தி பேசியிருக்கிறாரு? நரேந்திர மோடி பத்தி பேசியிருக்காரு, இந்த கச்சத்தீவை பத்தி பேசியிருக்காரு. இந்த கச்சத்தீவுங்கிறது வந்து யார் கொடுத்தா இவர் ஜோசப் விஜய் எங்க கேட்கணும்? தமிழக வெற்றி கழகத்துல நிறைய பேர் சொல்றாங்க, ரசிகர்கள் மெண்டல் பயலுக, கிறுக்கு பயலுக, ஜோசப் விஜய் பயலுக. நாங்க பல தடவை சொல்லிட்டு இருக்கோம், சின்ன பயலுக, டே அவர் கிறிஸ்தவ வெறி கொண்டு வர பிடிச்சிடறா, எதுக்குடா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இந்த சனிக்கிழமை மட்டும் இப்ப மாநாடு நடத்துறாரு, சனிக்கிழமை மட்டும் நடத்துறாரு. ஏன்னா சனிக்கிழமை நடத்திட்டா ஞாயிற்றுக்கிழமை அந்த ஃபாதர்ஸ்கள் சர்ச்சுகள் உள்ள வேலை பார்க்கணும்ல, தமிழகத்தில் உள்ள சர்ச்சுகள் ஃபாதர்கள் அந்த கிறிஸ்தவ மக்களை கூட்டிட்டு வர முடியாதுல்ல. அதனால ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டு சனிக்கிழமையா தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் கச்சத்தீவை கேட்கிறாரு, ரைட்டு தான். கச்சத்தீவை நீ யார்கிட்ட கேட்கணும்? இந்திரா காந்தி அம்மா கொடுத்துருக்கு. இந்திரா காந்தி அம்மாவோட மகன் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தியோட மனைவி சோனியா காந்தி, சோனியா காந்தியோட மகன் ராகுல் காந்தி. ராகுல் காந்திட்ட போய் கேள்றா. அதை விட்டுக்கிட்டு கச்சத்தீவு, நீ கச்சத்தீவுன்னு சொல்ற, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்க, என்ன பண்ணிருக்க, இந்த போராட்டம் பண்ணிருக்க. கச்சத்தீவுக்காண்டி நாங்க இந்து மக்களுக்கு சத்திரியர்கள் பேர சார்பாக இங்க இருந்து போராடி கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லி 17 வருடமா நாங்க போராடி அதுக்காண்டி பல்வேறு வழக்கு 18 20 வழக்கு பழக்கத்துல ஆயிருக்கு. நீ என்ன செஞ்சிருக்க? இந்த நடிகை இது சினிமா படத்துல தான் நீ சொன்னப்ப கூட பார்த்த, நான் எனக்கு காசு பணம் தேவை, விஜயகாந்த் டைலாக் நீ பேசியிருக்க. டே விஜயகாந்த் தம்பியா நீ? விஜயகாந்த் தம்பி, விஜயகாந்த் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை எட்டி பார்க்கல. தன்னோட சண்முக பாண்டியனை வந்து வரும்போது சினிமால நடிக்கும் போது உனக்கு கேட்டதுக்கு ஒத்து வரல. அப்படிப்பட்ட நீ அந்த குடும்பத்துக்கு நீ விஜயகாந்த் தம்பியா? என்னங்கடா இது வந்து ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, இந்த கச்சத்தீவு விஷயத்துல இப்படி நீ கேட்கும் போது இந்த போராட்டம், நீ உண்மையான ரசிகர்களை வச்சுதான் இவ்வளவு பணம் சம்பாரிச்சிருக்க. நீ வேணா எங்க முன்னோர்கள் மாதிரி, யாரு எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் கக்கனு, காமராஜர், அடுத்து நம்ம ஆதினர்கள், இது போல உன் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு இந்த பொதுமக்களுக்கு நீ சேவை செய்யவா, அதுக்கப்புறம் நம்ம பாராட்டுறோம். உன்னுடைய கொள்கை என்ன கொள்கை? டிவிகே டிவிகே இவங்க போனா கத்துறாங்க, டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. டிவிகேனா என்ன? ஆனா மக்கள் நிறைய பேசிட்டு இருக்காங்க. நீ ஏதோ சாயந்தரம் 6 மணிக்கு மேல வர மாட்டியா அப்பெல்லாம் பார்த்தா இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து டிவிகே கொள்கைன்னா என்ன? டிவிகேனா டி என்றால் திரிசா, வி என்றால் விஜய், கே என்றால் கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு சொல்லி மக்கள் பேசிட்டு இருக்காங்க. உன்னுடைய கொள்கைகள்லாம் இப்படிப்பட்ட கொள்கை தான். உன்னுடைய கொள்கை என்ன கொள்கை? ஏற்கனவே 5 முறை கொண்டு வந்திருக்க. யார? பெரியாரை கொண்டு வந்திருக்க. அடுத்து யாரை கொண்டு வந்த? அம்பேத்கரை கொண்டு வந்திருக்க. இவங்களை பத்தி தமிழகத்துல தெரியும். அடுத்து 3 பேர்த்த கூட்டி வந்திருக்கே, அஞ்சலை அம்மாள், காமராஜர், வேலு நாச்சியார். இவருடைய புகழை, இவருடைய வரலாறை தமிழக மக்களுக்கு நீ எடுத்துரைக்க நீ ஏதாவது ஒரு பாட்டை ஏற்றினாயா? அவருடைய வரலாறுகளை படித்து நீ மக்களுக்கு எடுத்து சொன்னாயா? எதுவுமே இல்லை. சும்மா போஸ்டர் மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா? இது மாதிரி நீ உன்னுடைய தனி வராரு விஜய் வராரு, நாம வந்து விஜய் வந்துட்டேன்னு சொல்லு, விஜய் வராரு, உன்னுடைய தனி புகழ் தனி எச்சை தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா 5 கொள்கை என்ன போன ஃபர்ஸ்ட் மாநான்னு சொன்னேன். அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா இங்கிட்ட அண்ணா வச்சிருக்கேன், இங்கிட்ட எம்ஜிஆர் வச்சிருக்க. டேய் என்னடா செய்ய போற கிறுக்கு பையில, கிறுக்கு பையில என்ன செய்ய போறான் சொல்லுங்க?
அது
அண்ணா வச்சுக்கிறான், எம்ஜிஆர் வச்சுக்கிறான். அடுத்து பார்த்தா இப்ப அடுத்த மாநாடு போட்டேன்னு வச்சுக்க, கருணாநிதியும் ஜெயலலிதா வச்சுக்குவான். கேன பயலுக்கு என்ன இருக்கு கொள்கை? ஒரு விஷயம் இல்ல. இந்த மெண்டல் இந்து தமிழனே, இந்து இளைஞனே, இந்து தேசபக்தனே, இந்த ஜோசப் விஜய் பின்னாடி போவாதீங்க. அவன் பின்னாடி போனீங்கன்னா ஏகப்பட்ட இந்த தமிழகத்தில் தலைகுணவு அதிகமாக நடக்கும். அது அதிகமாக நடக்கும். அதனால வந்து வருகின்ற தேர்தலில் தமிழக மக்களே, வருகின்ற தேர்தலில் ஜோசப் விஜய் புறக்கணிகள் என்று இதனால் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து பிஜேபி பார்த்தீங்கன்னா வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி வந்து தமிழகத்தில் இருக்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு இது. இப்போ தமிழகத்தில் பிஜேபி இல்லை, பிஜேபி இருக்கிற மாதிரியே தெரியல. வந்து மாநில தலைவர் மாறினதுல பிஜேபி நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. அதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
பிஜேபிங்கிறதுங்க அதனுடைய சங் பரிவார அமைப்பு RSS இருக்கு. இந்த RSS தான் முடிவு பண்ணும். இதுக்கு நீங்க வெளியில பார்க்கும்போது ஒரு தூரம் காக்கி சட்டை காவல்துறை மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனை SP, CID and IP, intelligent bureau இது மாதிரி இருக்கும்போது அதுவே பல்வேறு பஜ்ரங்கத்தள், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, இது போல பல்வேறு எல்லாமே இருக்கு. இத்தனை அமைப்புகள் ஒன்று கூடி இத்தனை ஆண்டுகளாக இந்த தமிழகத்துல வந்து உயிர் தியாகம், 126 பேர் பக்கத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்து தலைவர் இஸ்லாமிய பயங்கரவாதினால. இந்த தடாரையுமே, இந்த போலீஸ் பக்குர்துன்னு, இந்த பிளார் மாய்க்கு இவங்கனால படுகொலை, RSS அலுவலக குண்டுவெடிப்பு, இப்படி பார்த்த 126 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாம் வயசானவங்க, 40 50 வயசு 60 வயசு உள்ளவங்க தான் செத்துருக்காங்க. இப்படிப்பட்ட தியாகத்துல தான் இந்த பிஜேபி வளர்ந்தது. இப்படி இந்த பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கும் போது எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்காங்க. தலைவர்கள் மாற்றங்கள், முருகன் வந்திருக்காங்க, தமிழிசை வந்திருக்காங்க, இப்படி எல்லாம் ஒரு மாற்றங்கள் இருக்கும் போது இப்ப நயினார் நாயன் வந்திருக்காங்க. எல்லா மாற்றங்கள் எல்லாமே இருக்கு. ஆனால் தமிழகத்தில் எங்களுடைய ஹிந்துத்துவத்தையும் பிஜேபி என்ற ஒரு தாமரை தமிழகத்தில் உச்சத்துக்கு, தமிழனுடைய தாமரைங்கிறது வந்து பிஜேபி சின்னம் கிடையாது, தமிழருடைய சின்னம். தாமரை எங்கெங்க இருக்கோ உலக லெவல்ல அங்க எல்லோரும் தமிழர்களால பரப்பப்பட்டு தாமரை, அந்த தாமரை சின்னம் தான் பிஜேபி வச்சிருக்காங்க. இந்த பிஜேபியை வந்து வளர்த்து தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு இவர் ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான் அண்ணாமலை அவர்கள். அந்த அண்ணாமலை அவர்களுக்கு இப்ப மாற்றங்கள், இந்த தலைவர் இல்லைன்னா இன்னொரு தலைவர், இன்னொரு தலைவர் போயிட்டு வாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அடுத்த ஒரு மாநில பதவி உறுதியா கிடைக்கும். அப்ப இந்த எலெக்ஷனுக்குள்ள அது உறுதியா கிடைக்கும். மீண்டும் இந்த தமிழகத்தில் மக்களிடம் இந்துக்களுடைய கருத்தும் தேசபக்தருடைய கருத்தும் இந்த திராவிட மாடலை ஒழிக்கிற உண்டான கருத்து மீண்டும் இதன் ஒழிக்கும். நீங்க வந்து தேச பக்தர்களும் பிஜேபி தொண்டர்களும் எதை பத்தியும் கவலைப்பட தக்க நடவடிக்கைறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் சரி, அமித்ஷாவும் சரி, ராஜ்நாத் சிங்கும் அண்ணாமலை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதனால் இந்த மீடியா, பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்ல, யூடியூப் இதுல இதனால வந்து பிஜேபி பேசி நமக்குள்ள இருக்க பிரிவை காட்டாதீங்க, தக்க முடிவெடுப்பாங்க.
ஒன்றும் இல்லை, வந்து நெல்லை கவின் வந்து கொலை நடந்த பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு ஒரு தனி சட்டம் வேணும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே PCR சட்டம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, இதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. எப்படி நீங்க பார்க்குறீங்க? இந்த தனி சட்டம் வேணும்னு சொல்லி திருமாவளவன் வந்து எல்லாரும் போராடுறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, நெல்லை கவின் இந்த சுதந்திர வானதிலிருந்து ஜாதி மறுப்பு திருமணம் எத்தனை நடத்திருக்கீங்க? இதுவரைக்கும் எத்தனையோ பேர் ஜாதியை விட்டு பள்ளர் வந்து தேவரை கட்டிக்கிறாங்க, தேவர் வந்து பள்ளரை கட்டிக்கிறாங்க. அது பொண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும். நாடார் வந்து நாடார் வந்து பறையரை கட்டிக்கிறாங்க, நாய்க்கர் வந்து பறையரை கட்டியிருக்காங்க. இன்னைக்கு எந்த ஜாதியுமே கிடையாது, எல்லாமே சமமாக தான் இருக்கு ஜாதி. அதுதான் எங்களோட கோரிக்கை. ஆனா எங்கேயோ ஒரு மூலையில நடக்கின்ற இப்ப கவின் படுகொலை மாதிரி எங்கேயோ மூளை நடக்கிறது, இதை வந்து உடனே இப்படி இந்து சமுதாயத்துக்குள்ள தேவருக்கும் தேவருக்கும் பறையருக்கும் உடனே பிரச்சனை, பல்லருக்கும் தேவருக்கும் வன்னியருக்கும் பிரச்சனை அப்படின்னா இங்கிட்ட ஒரு குரூப் கிளம்பிடுறான், வந்துடுறான் ஆதரவு கொடுக்க. இங்கிட்ட ஒரு குரூப் வந்துடுறான். இங்கிட்ட யாருன்னா thirumavalavan, ஜான் பாண்டியன், எங்க ஐயா கிருஷ்ணசாமி இந்த இதுக்கு வந்துடுறாரு. கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்லையா? கொஞ்சமாவது யோசிக்கணும். இப்போ ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து அவனுக்கு 1000 விஷயம் இருக்கும். நம்ம தமிழோட கலாச்சாரம் மண்ணும் பெண்ணும் ஒண்ணு, ரெண்டையும் அவனு விட்டு கொடுக்க மாட்டான். அப்படி ஒரு விஷயத்துல இருக்கு. நீங்க காதலிக்கிறீங்களா? நம்ம காதல் புனிதமானதை நாங்க காதலை எதிர்க்கல, ஜாதி மறுப்பு கல்யாணத்தை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா பெற்றோர்ஸ், அவங்க பெற்றோர் இருக்காங்களே, பெற்றோர்களுக்கு புரிய வச்சு அதை வந்து நீங்க அதை வச்சு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாங்க ஏத்துக்கிறோம் இல்லையா? அப்படி இல்லாம நீங்க என்ன செஞ்சுறீங்க? அதை மீறி போய் கல்யாணம் பண்றீங்க. அதை மீறி போய் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நல்லா இருந்தா சரிதான், புரியுதா? சரி எதுப்போ போச்சு பாப்பலன்னு அதை விட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணி இவன் இன்னொருத்தன் கூட போவ, அவன் இன்னொருத்தன் கூட போவ, அசிங்கம் யாருக்குடா? அசிங்கம் யாருக்குடா? எங்களுக்கு தானடா, பெண்ணை பெற்றவங்களுக்கு தான்டா அசிங்கம். அப்ப பெண்ணு போச்சுன்னா குடும்பத்துக்கு ஏற்கனவே போச்சு. அப்ப நாங்க என்ன செய்வோம்? நேதாஜி சுபாஷ் சந்திரன் ஒன்று பேனாவனால தீரு, ஒன்று உன் மனது என்ன சொல்லுது? நேதாஜி சுபாஷ் சந்திரன் பேனாவால் ஒரு பக்கம் ஒரு பையில பேனா வச்சுக்க, இடுப்புல கத்தி வச்சுக்கோ, மனசுக்கு என்ன படுதுன்னு செய்யறாரு. அப்படிப்பட்ட கொள்கையில நாங்க வந்தவங்க. இப்ப இதனால வந்து இப்ப ஜான் பாண்டியன், thirumavalavan, கிருஷ்ணசாமி இவங்க என்ன சாதிச்சிட்டாங்க கவின் படுகொலையில? ஒண்ணுமே சாதிக்க. ஆனா பழி வாங்குற உணர்ச்சி, ஒட்டுமொத்த சமுதாயத்தை பழி வாங்குற உணர்ச்சி, அவன் மயன் தப்பு பண்ணிட்டானா கொலையை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், அது தவறு தான், நாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவன் செஞ்சதுக்கு அவங்க அப்பா காவல்துறையில் வேலை பார்த்தவர், அவங்க அம்மாவையும் கேஸ்ல சேர்க்கணும்னு நீங்க உண்ணாவிரதம் இருந்தீங்கடா. இது எவ்வளவு பெரிய தப்பு, எவ்வளவு பெரிய தப்பு இது. அந்த ஒரு நம்ம வந்து ஒரு சப்போஸ் வந்து ஒரு இடத்துல மாட்டினாலும் பொண்ணை பத்தி பேசவே கூடாது. நீங்க இப்படி வந்து உண்ணா ரெண்டு பேர் குடும்பத்தையே கெடுக்க, அப்ப குடும்பத்தை நீங்க அழிக்கணும் எண்ணத்துல தான் வழக்குல நீங்க சேர்த்திருக்கீங்க. இதுக்கு உங்க துணை போறாங்க. இப்ப இதை நான் கேட்கிறேன், உங்களுடைய வீராப்பு ஜான் பாண்டியன் அவர்களே, ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே, அப்புறம் எக்ஸெட்ரா விடுதலை சிறுத்தை thirumavalavan அவர்களே, உங்க எல்லாம் ரைட்டு ஜா, நீங்க கேட்டா சமுதாய சீர்வாதி, என்னுடைய சமுதாயத்தை பண்றேன், என்னோட தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படி இப்படிங்கன்றீங்க. ஏண்டா உன் சமுதாயத்தை பள்ளர் சமுதாயத்தையும் இந்து பள்ளர் சமுதாயத்தையும் இந்து பறையர் சமுதாயத்தையும் இந்து சக்கிலியர் சமுதாயத்தையும் இந்து ஒட்டத்த சமுதாயத்தையும் இந்து வன்னியர் சமுதாயத்தையும் இந்து தேவர் சமுதாயத்தையும் இந்து நாடார் சமுதாயத்தையும் லவ் ஜிகாத் என்ற பேரையில ஒரு பெண்ணை காதலிச்சு அவன் இஸ்லாமிய மதம் மாத்துறானே, அப்ப எங்கடா நீங்களாம் வரீங்களாடா? அதே இஸ்லாமியர்களால் எத்தனை பெண்கள் ஆசிட் விடப்பட்டு அந்த எத்தனை பெண்கள் ஆசிட் விடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதுக்கு நீங்க ஏதாவது சப்போர்ட் வந்து ஏதாவது வந்து போராட்டம் பண்ணிருக்கீங்களா? அதே போல எத்தனை பெண்களை இந்து பெண்களை கிறிஸ்தவ மதமா மாத்துறான் அவன் லவ் பண்ணி, அப்பெல்லாம் வந்து கேட்க மாட்டீங்க. எங்க இந்துக்குள்ள இருக்கிறது அது இந்துக்குள்ள நாங்க பேசி தீர்த்துக்குவோம், அங்க உங்களுக்கு என்ன வேலை?
அதனால முழுக்க முழுக்க நாங்கள் வன்மையாக அவரை கண்டிக்கின்றோம். இந்த பிசிஆர் சட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க. இந்த பிசிஆர் சட்டம் ரைட்டு தான், பாதுகாப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எவன் இப்ப பள்ளர் பறையன்னு சொல்லிட்டு இருக்கான்? இன்னைக்கு தான் தேவேந்திர குல அந்தஸ்து கொடுத்தது யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்திருக்காரு தேவேந்திர குல அந்தஸ்தை. இன்னைக்கு வந்து அந்த பள்ளர் பிசிஆர் சட்டம் தேவையில்லாது ஒண்ணுக்கில்லாத பிரச்சனைக்கு உடனே சும்மா தான் பேசியிருப்பான். உடனே என் ஜாதியை சொல்லி ஒண்ணுமில்ல, ஒரு டீ சாப்பிட்ருப்போம். ஏய் என்னப்பா நீ லேட்டா போட்ட, அவனுக்கு ஏன் போடுற, எனக்கு முத கொடு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏய் அப்படியா, நீ எனக்கு முன்னாடி என் ஜாதியை சொல்லி நான் சொல்லிட்டு ஒரு டீ கிளாஸ் சாப்பிட்றதுல என் ஜாதியை சொல்லிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ஒன்று என்ன, இது உடனே அவன் பிசிஆர் கம்ப்ளைண்ட் அப்படியே போடுறான். வேற வழி இல்லையே. இந்த பிசிஆர் சட்டத்தை முறையாக மீண்டும் தமிழக சட்டசபையில் அதை வந்து நீக்கணுங்கிறது நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
வந்து இன்சிடென்ட் நல்லதை ஒன்று சொல்லுங்க.